ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பதினெட்டாயிரரூவா பற்ற செக்மெண்ட்டில் இருக்க தார் மாறான கேமிங் மொபைல்ஸை பற்றி தான் மக்களே பார்க்க போகிறோம் கேமிங் மட்டும் தான் பெஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படீங்கல்ல கேமிங் மொபைலையும் பார்க்க போகிறோம் அதே சமயம் கேமிங் கேமரா டிஸ்ப்ளே பேட்டரின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக இருக்க மாதிரியான ஆல்ரௌண்டு கேமிங் மொபைலையும் பார்க்க போகிறோம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு உங்களுக்கு தேவையான மொபைலை இந்த வீடியோவில் சூஸ் பண்ணிடலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு பெரிதும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோக்குள்ளே போயிடலாம் மேம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனவுன்ஸ்மெண்ட் வேணும்னு நினைக்கிறோம் ஒப்பது செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கவ்வேல தரப்போறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோட இறுதியிலோ நான் சொல்கிறேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே கைஸ் இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சிஎம்எஃப் ஃபோன் ஒன் தான் நத்திங்கோட சப் பிராண்ட் இவங்க இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் சேம்ரி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃப்ரெஷ்ரேட்டரு இருக்குது அண்ட் இன்டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இருக்குது ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் ஓவரலாக டிஸ்பிளேவுமே நல்லாயிருக்கு அண்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிப்பான்சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ்ன்னு பார்க்கும்போது ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு ஸோ இந்த எந்த பட்ஜெட் எதிர்பார்க்குறீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராசஸர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் அது மட்டும் இல்லாமல் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாம் அண்ட் நத்திங்கோட யூஐ பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தான க்ளீனான யூஐ மாதிரி தெரியுது ஸோ க்ளியரான யுஐயோட ஒரு மொபைல் வேணும்னா நீங்கள் நத்திங் ஃபோனை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் மக்களே யூயா பாசிட்டிவாக சொல்கிற வகையில் சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க யூஎஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் அண்ட் யூஎஃப் எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க எல்லா மொபைலையும் கொடுக்குற மாதிரி தான் பத்து ஃபை ஜிபேண்ட் சப்போர்ட் இங்கே இருக்கு மக்களே ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் இங்கே சார்ஜராக தரதில்லை அண்ட் அஞ்சு வாட் ரிவர்ஸ் சார்ஜிங்கும் சப்போர்ட் இருக்கு அண்ட் கேமராஸ்ன்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க சிக்ஸ்டீன் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா தந்துருக்காங்க பேக் சைட் கேமரா யூஸ் பண்ணி ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஎஃப்எஸும் செல்ஃபி கேமரா யூஸ் பண்ணி டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சும் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராவோட பர்ஃபாமன்ஸ் ஒரு கேமரா தான் கொடுத்துருந்தாலும் உங்களுடைய கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது அண்ட் ஆங்கிள் சென்சர் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக இருக்குது ஃபோர் கே வீடியோ கொடுத்தது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்மும் ஆடியோஜாக கிடையாது ஹைப்ரிட்எல் ஸ்லாட் சப்போர்ட் மட்டும் தான் தந்திருக்காங்க அண்ட் சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்டை பதினாறாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க லான்ச் பண்ண சொல்ல பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு டிஸ்ப்ளே பண்ணிடுறேன் மக்களே இதனோட பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைனை சொல்லலாம் ஏன்னால் நம்ம பேக் டோர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும் பட் அதுவும் காசுக்கு தான் வைக்கிறாங்க பட் யூனிக்கான டிசைன் மாதிரி தெரியுது ஸோ டிசைன் ஒரு பாசிட்டிவ் டிஸ்பிளே ஒரு பாசிட்டிவ் பர்ஃபாமன்ஸ் ஒரு சூப்பரான விஷயம் ஸோ பர்ஃபாமன்ஸ் பாசிட்டிவ் கேமரா கொடுக்குற கேமரா ஒன்று ஒன்று தான் கொடுத்தாலும் அது அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது ஏன்னா அடுத்தபடியாக நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ஸில் சார்ஜர் தரல எட்டு பிக்சல் வைடாங்கள் இல்லை மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸை நான் எதுவும் பார்க்கல ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க மக்களை ஓகே கைஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி பி டூ ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் கர்வ்டு ஆம்லேட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க டூ தௌசண்ட் எயிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ அவரால் ஒரு ப்ரீமியமான டிஸ்பிளேனு நம்ம சொல்லலாம் அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் செவன் எஸ் ஜென் டூ என்ற ஓரளவுக்கு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க ஆறு லட்சத்து எழுபதாயிரம் பக்கம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்ன்றது வருது ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ఫైవ్ mAh టు హండ్రెడ్ ఎమ్మెహ్స్ బట్రిరి అండ్ ఎయిటీ వాట్ ఫాస్ట్ చార్జింగ్ సపోర్ట్ని బ్యాటరీ అండ్ ఛార్జింగ్ చార్జింగ్ అక్కడికి అండ్ కెమెరా వరబుల్ ఫిఫ్టీ ప్లస్ ఎయిట్ డ్యూయల్ కెమెరా సెట్ ప్రైమరీ కెమెరా సోనోడ సెన్సర్ సోనియోడ ఎల్ ఐటీ సీస్ హండ్రెడ్ సెన్సర్ அண்ட் இந்த சென்ஸ் நமக்கு ஓஎஸும் கொடுத்துருக்காங்க ஸோ நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குன்றது எதிர்பார்க்கலாம் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதுலேயும் நமக்கு ஃபோர் கி வீடியோ தேர்ட்டி ஐஸ் வரைக்கும் ஷூட் பண்ண முடியும் ஸோ ஓவராக கேமராஸும் நல்லா இருக்குது எக்ஸ்ட்ரா பிக்சர்ஸ்னும் வரும்போது ஸ்டீரியஸ் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் நெக்ஸ்ட் திங் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஒடையும் இல்லை எஸ்டி கட் சப்போர்ட்டும் இல்லை அப்படின்றது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்டை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன எக்ஸாக்ட்டான பிரைஸிங் அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளே கேமரா அண்ட் பேட்டரி சார்ஜிங்காக சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைனாலும் பர்ஃபார்மன்ஸ் இந்த பட்ஜெட்டில் இன்னும் கொஞ்சம் நிறைய பர்ஃபாமஸ் உள்ள மொபைல் கிடைக்கிது ஸோ அதன்வைஸ் பர்ஃபாமன்ஸ் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ப்ரைஸிங் உங்களுக்கு செட் ஆச்சு ரியல்மி ஓகேனா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கேஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி ஜோ செவன்டி டெர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஆமில்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது அண்ட் டூ தௌசண்ட் எயிட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஓவராலாக சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் ஆண்ட்ராய்ட் ஃபோர் டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்ஸ் டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸில் கொடுத்துருக்காங்க பேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜியும் இருக்குது எல்விடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு சின்ன பாசிட்டிவ் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லிட்டு ரியல்மி சொல்லியிருக்காங்க ஏழு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் அண்ட் ஸ்கோர்ஸ் வருது ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தேடிட்டு இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷன் இருக்கும் அஞ்சாயிரம் எம்ஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்மே சாலிடாக தெரியுது கேமராஸ்ன்னு வரும்பொழுது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிஎல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க தந்துருக்காங்க ஒய்டில் இங்கே கொடுக்கலனாலும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் அட்லீஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா செட்டப் இருக்குது டென்ஏ டிபிபி வீடியோ தேர்ட்டி பிக்ஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது ஹைப்ரிட் எக்ஸுவாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடி எஸ் டிவியோ ஸ்பீக்கர்ஸ் மாதிரியான பேசிக் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்டாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல பண்ணிடுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸாக பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம் டிஸ்பிளே சூப்பராக இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்கல வைட் ஆங்கிள் சென்சர் கொடுத்து ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் பண்ணியிருந்தால் கூட ஒரு சூப்பரான ஆப்ஷனாக வந்திருக்கும் ஒரு நல்ல ஆல்ரௌண்டர் மொபைலாக சொல்லியிருக்கலாம் பட் இப்போ ஒரு சூப்பரான கேமிங் மொபைலாக தான் இது சொல்ல வேண்டியிருக்கு ஓகே இந்த ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறது இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒரு சூப்பரான கேமிங் மொபைல் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன் ஓகே கைஸ் இந்த பொஷினில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ஐக்யூ ஓட ஐக்யூ ஜெட் நைன் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் கேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ரெஃப்ரிஷ்ரேட் ஒன் டுவெண்டி ஹேர்ட் இருக்குது அண்டு டூ ஃபார்ட்டி ஹேட்ஸ் டச் சாம்ம்பிங் ரேட் இருக்குது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்னு ஸ்பீக் ப்ரேக்னஸ் கொடுத்துருக்காங்க ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே கவர் டிஸ்பிளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம் இங்கே ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் டூ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது ஏழு லட்சத்தி பத்தாயிரம் சம்திங் ஆவரேஜாக வாங்கியிருந்தது ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டூ இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் த்ரீ இயர் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அபோவ் ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க கேமராஸ்ன்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டிஎல் கேமரா செட்டப் தான் எயிட் மெகா பிக்சல் வடாங்க கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும் பட் கொடுக்கல அண்ட் இருக்கிற ப்ரைமரி கேமராவை யூஸ் பண்ணி ஃபோர் கேபிடியூ தேர்ட்டி எஃபெஸ்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை ஒரு சூப்பரான அவுட் புட்டே கொடுத்துச்சு நம்ம சொல்ல முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட் வீடியோ தேர்ட்டி ஐயஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது டியூல் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் ஹைப்ரிட் எஸ் லாட் தந்திருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளே பண்ணுறேன் ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளே சொல்லலாம் பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம் பேட்ரி சார்ஜிங்கை சொல்லலாம் அண்ட் பிரைமரி கேமராவோட பெர்ஃபார்மென்ஸ் நல்லாவே இருந்தது அப்படின்னாலும் சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது மட்டும் தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன் அப்படி மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆல்ரௌண்டர் மொபைலை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம் பட் இப்போதைக்கு யார் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக தேவைப்படுதோ ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்ல நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும் அண்ட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரீசெண்ட்டாக யாராவது ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா பாருங்கள் அந்த ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்குவாங்க பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் என்ன விட அவங்க பெட்டராகவே சொல்லுவாங்க ஓகே கைஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் போக்கோ எக்ஸ் எக்ஸ் ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஓலெட் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் இருக்குது அண்ட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒன் நைன் டூ ஜீரோ ஹர்ட்ஸ் பி டபிள்யூ டிமிங்கும் இருக்கிறதுனால நைட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது அண்ட் அஜி டே டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் இருக்குது ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க இங்கே போக்கோ ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் சிட்டி எயிட் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா அப்படின்ற ஒரு பீஸ்ட் லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் ஸ்கோர்ஸ்ன்றது நமக்கு எடுத்து கொடுத்துருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு ஒன் ஆஃப் த பெஸ்ட் பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பத்து ஃபைவ் ஜி பேண்டுக்கும் மேலேயே கொடுத்துருக்காங்க மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தந்திருக்காங்க ஸோ பர்ஃபாமன்ஸ்னு வரும்போது டாப் ப்ரியாரிட்டி நமக்கு எக்ஸ் எக்ஸிக் ப்ரோ கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எமேஜ் பேட்டரி சிக்ஸ்டி செவன் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே சூப்பராகவே இருக்குது கேமராஸ்னு வரும்போது சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் எயிட் பிளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரீல் கேமராஸ் தான் தந்துருக்காங்க சிக்ஸ்டி ஃபோர் மெகாபிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஎஸ்ஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோகிராஃபி அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி நமக்கு பெட்டராக கிடைக்கும் மெகா மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா இது யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட் பி வீடியோ தேர்ட்டி எஸ்ஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ் என எடுத்துக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்போது இங்கே ஸ்டிக்கர் சப்போர்ட் இல்லை பட் ஹயர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஆனால் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ ஜாக் இல்லை எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியன்ட் தான் பேஸ் ஆப்ஷன் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட்லேயும் சூப்பரான வேல்யூ ஃபார் மணியாக தான் இருந்தது பட் இப்போ ப்ரைஸிங்கிறது ட்ராப் பண்ணியிருக்காங்க என்ன ப்ரைஸிங் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும் ஸோ இதனோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்க்குறது ஃபர்ஸ்ட் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான் அண்ட் நெக்ஸ்ட்டு டிஸ்ப்ளேமே சூப்பராக கொடுத்துருக்காங்க கேமராஸுமே குறை சொல்லும் வகையிலே இல்லை கேமிங் மொபைலுக்கு ஏற்ற கேமராஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது போக்கோ மேலே ஒரு சில இஷ்யூஸ் எல்லாமே அப்பப்போ ஃபேஸ் பண்ணுவாங்க பட் இந்த மொபைலுக்கு மேக்ஸிமம் இல்லைனாலும் அந்த ஒரு சின்ன ட்ராக் ரெக்கார்ட் வச்சிருக்காங்க அது மட்டும் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க மற்றபடி நெகட்டிவ்ஸ் பெருசாக எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ஒரு தரமான கேமிங் மொபைல் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போக்கோ சிக்ஸ் ப்ரோ தாராளமாக இதனோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஓகே ஃபிரண்ட்ஸ் இப்போ இன்ஃபர்மேஷன் பத்தி பார்த்துக்கலாம் ஜூன் மந்த் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி நம்ம சேனல் ஓபன் பண்ணுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனலோட வளர்ச்சி ரொம்ப குறைவா தான் இருக்கு ஸோ இருக்குது நம்ம சேனலோட வளர்ச்சி என்கிறது நான் ஒரு கேவ வேண்டது கண்ட் பண்ண போறேன் அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவனூ பிப்ரவரி மார்ச் மே ஜூன் அஞ்சு மாதம் ரெவனூல ஐம்பெண்ட் ரெவனூ ஆயிடுத்து அந்த ரெவனூல எல்லாமே பண்ணி வென்றது தான் அப்பாவது ரீச் வரும் அப்படின்னு பாக்கிறதுக்காக சோ அஞ்சு வருஷமா போது ஒரு லட்சம் கூட வரல ஸோ பிளே பட்டன் இந்த கண்ட் பண்ணுறேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு ஒன் லக் சப்ரூச் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ரேப் பண்ணி ஷேர் பண்ணி இருக்காங்க சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே போகிறது அஞ்சு பேருக்கோ இல்ல எவ்வளவு தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்பு உள்ள டெக் கேஜெக்ட் கிவ தர போகிறோம் ஸோ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவ யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே எனக்கு ஸோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க எல்லா வீடியோலையும் இந்த கிவ வேண்டியது நடக்கும் ஓகே நண்பா அவ்வளோதான் இந்த வீடியோ எழுதி கொண்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இன்ஃபார்மேட்டிவ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நம்ம நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி